இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உச்சி வெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. வாசலில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்த மணிவாசகம் காம்பவுண்ட் கேட் திறக்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்தார். கேட்டை திறந்தபடி ஒரு 50 வயதை கடந்த நபர் நின்றிருந்தார். அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, கிழிசல் லுங்கி அணிந்திருந்த அவர் சிநேகமாய் சிரித்தவாறே, ஐயா பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கிறேங்க, அம்மா வர சொல்லியிருந்தாங்க என்றார். ம் என்ற மணிவாசகம், என்ன விலைக்கு எடுத்துக்கிற? இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபாய் கிலோ, தமிழ்னா 10 ரூபாங்க. ரொம்ப கம்மியா இருக்கே. இல்லைங்க, போன மாசம் 10 ரூபாய் 8 ரூபான்னு தான் எடுத்தேன். இப்ப 2 ரூபாய் கூடி இருக்கு. ஒரு மாசம் பேப்பர் பில் எவ்வளோ தெரியுமா? நமக்கு எதுக்குங்க அதெல்லாம்? 230 ரூபாய். சில சமயம் 250 ரூபா கூட வாங்குறாங்க. ஆனா ஒரு மாசம் பழைய பேப்பரை வித்தா 10 ரூபாய் தான் கிடைக்குது. வேஸ்ட் பேப்பர் தானுங்களே. இதை கொண்டு போய் கடையில போட்டா எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபாய் கிடைக்கும், அவ்வளோதாங்க. சரி சரி உள்ளவா, வீடே ஒரே நியூஸ் பேப்பர் அடைசலா இருக்குன்னு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டே இருந்தா, அதான் வர சொல்லியிருக்கா. எடையெல்லாம் ஒழுங்கா போடுவல்ல? கரெக்டா இருக்கும் சார். அந்த மனிதர் பழைய இரும்பு தராசுடன் உள்ளே நுழைய, லட்சுமி பழைய பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரம் வா, நான் கொஞ்சம் அடுப்படியில வேலையா இருக்கேன், நீங்களே எடுத்து போடக்கூடாதா? அப்ப திருப்பி அனுப்பிடவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து எடுத்து போட்டு தொலைக்கிறேன். லட்சுமி முணுமுணுத்தபடி கிச்சனில் இருந்து வந்து ஹாலில் கபோர்டில் கிடந்த பேப்பர்களை அள்ளி வராண்டாவில் போட்டாள். சிதறி கிடந்த பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அப்படியே ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட ரொம்ப சுலபமா இருந்திருக்குங்கய்யா. ஏன் நீ கயிறு கொண்டு வர மாட்டியா? இருக்குய்யா, வண்டியில இருக்கு, போய் கொண்டு வரணும். சரி சரி போய் கொண்டு வா. அந்த பெரியவர் எழுந்தார். ஐயா ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? கேட்டோரமா ஒரு பைப்பு இருக்கு பாரு, அதுல பிடிச்சு குடிச்சிட்டு போய் கயிறை கொண்டு வா. பெரியவர் எழுந்து போய் அந்த குழாயை திருகினார். வெயிலில் சுடு தண்ணீராய் கையில் விழுந்த நீரை கொஞ்சம் கீழே விட்டு முகம் கழுவி பின்னர் 2 கை பிடித்து அருந்தினார். முகத்தை தோளில் போட்டிருந்த அழுக்கு துண்டால் துடைத்து கொண்டு அந்த 3 சக்கர ட்ரை சைக்கிளை உள்ளே தள்ளி கொண்டு வந்தார். கயிறை எடுத்துட்டு வான்னு சொன்னா வண்டியையே கொண்டு வந்துட்டியே. மணிவாசகம் கேட்க, பேப்பர் நிறைய இருக்குதையா, அதான் எடை போட்டதும் வண்டியில எடுத்துட்டு போக சௌரியமா இருக்கும்னு கொண்டு வந்தேன். சரி பெரியவரே, உங்க பேர் என்ன?
முத்துங்க ஐயா. எத்தனை வருஷமா அந்த தொழில் பண்றீங்க? அது ஆகி போச்சுங்க, 30 வருஷம் இருக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? அது வியாபாரத்தை பொறுத்துங்க. வீடுங்கள்ல வேண்டான்னு எவ்வளோ தூக்கி போடுறாங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்கள். பேசிக்கொண்டே இருந்தாலும் பெரியவர் முத்து பேப்பர்களை 2-3 அடுக்குகளாக அடுக்கி கட்டினார். பிறகு எடை போட ஆரம்பித்தார். 2 கிலோ எடைக்கல் ஒன்றும் 1 கிலோ எடைக்கல் ஒன்றையும் சேர்த்து தராசில் வைத்து மறுபக்கம் பேப்பர்களை வைத்தார். தூக்க முடியாமல் தராசை தூக்கி நிறுத்த தராசு முள் பேப்பர் இருந்த பக்கம் தாழ்ந்தது. கொஞ்சம் பேப்பர்களை எடுத்துவிட்டு மீண்டும் நிறுத்தார். இதற்குள் வார இதழ்கள், சிறு நாவல் புத்தகங்களையும் என் மகன் படித்து முடித்த கல்லூரி பாட புத்தகங்களையும் கொண்டு வந்து போட்டாள் லட்சுமி. பேப்பர் வரைக்கும் 5 கிலோ எடை இருக்குதுங்க ஐயா. 5 3 15 கிலோ. புக்கெல்லாம் 8 கிலோ இருக்குங்க ஐயா. மொத்தம் 23 கிலோ. பேப்பருக்கு 150 ரூபா, புக்கு கிலோ 12 ரூபா, அப்போ 96 ரூபாங்க. மொத்தம் 246 ரூபாய் என்றார். ஐயா, ஏதாவது தக்காளி வெங்காயம் வேணுங்களா? உன்னை அழுகுன தக்காளி யாருக்கு வேணும்? பணத்தை கொடுத்துட்டு பேப்பர் எடுத்துட்டு கிளம்பு. ஐயா, 50 ரூபாய் கம்மியா இருக்கு, அதுக்கு ஏதாவது வெங்காயம் தக்காளி வாங்கிக்கிறீங்களா? அதான பார்த்தேன், இப்படி எதையாவது சொல்லி அழுகுன தக்காளியை தலையில கட்ட பாக்குறியா? இல்ல சார், இன்னைக்கு காலையில மார்க்கெட்ல எடுத்த புது தக்காளி, நீங்களே பொறுக்கி எடுத்துக்கங்க. 2.5 கிலோ 50 ரூபா. மார்க்கெட்ல தக்காளி கிலோ 15 ரூபா தான். அது நேத்து ரேட்டுங்க ஐயா, இன்னைக்கு கிலோ 20 ரூபா. உங்களுக்கு வேணும்னா 3 கிலோ போடுறேன். யாருக்கு வேணும் உன்னோட பிச்சை? ரூபாய் இருந்தா கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துக்கோ, இல்லைன்னா கிளம்பு, நாங்க வேற ஆளுக்கு போட்டுக்கிறோம். மொத போனீங்க ஐயா, காலையில இருந்து வெயில்ல சுத்திட்டு வரேன். கடைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு 200 ரூபாய் இப்போ வாங்கிக்குங்க, மிச்சம் 50 ரூபாய் நாளைக்கு வரும்போது கொடுத்துட்றேன். முழுசா 50 ரூபாய் ஆட்டை போட பாக்குறியா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்கய்யா. இந்த ஏரியாவில் தான் 30 வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். உங்க துட்டு எனக்கு வேணாம்ங்கய்யா. ஏமாத்தி தின்னா உடம்புல ஒட்டாதுங்கய்யா. நாளைக்கு கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அப்போ ஒன்று பண்ணு, 200 ரூபாய்க்கு எவ்வளோ பேப்பரோ அதை மட்டும் எடுத்துட்டு போ. நாளைக்கு வரும்போது மீதி பணம் கொடுத்துட்டு மிச்சத்தை எடுத்துட்டு போ, கராராக சொன்னார் மணிவாசகம். இனி பேசி பிரயோஜனம் இல்லை என்று அவர் சொன்னபடி 200 ரூபாயை கொடுத்துவிட்டு பேப்பர் 15 கிலோவையும் 4 கிலோ எடை புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார் முத்து. பாவங்க அந்தாளு, இப்படி பச்சாதாபமே இல்லாம விரட்டுறீங்களே. அந்த 50 ரூபாய் அவர் ஏமாத்த மாட்டாருங்க. அப்படியே ஏமாத்தினாலும் நாம என்ன குறைஞ்சா போயிருவோம்? ஏன் பேச மாட்ட? ஒவ்வொரு ரூபாயும் நான் உழைச்சி சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். யார்கிட்டயும் நான் ஏமாற தயாரா இல்லை. அவன் நாளைக்கு வரமாட்டான் பாரேன். இந்த மாதிரி எத்தனை பேரை நான் எடை போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த ஓட்ட தராசுல எடை போட்டா எப்படியும் கிலோவுக்கு 100 கிராம் லாபம் கிடைக்கும். நம்ம கிட்ட 10 ரூபாய்க்கு எடுத்து 12 ரூபாய்க்கு விற்பான். ஏமாந்தா எடையில இன்னும் கொள்ளையடிப்பான். இப்படி 1 ரூபாய் 2 ரூபாய் லாபம் வரலைன்னா அவன் தொழில் செஞ்சு பிரயோஜனமே இல்லாம போயிருங்க. அவன் வயிற்று பொழப்ப பார்க்க வேணாமா? சரி சரி, அவனால நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை, ஆக வேண்டிய வேலையை பாரு என்று மனைவியை அடக்கினார் மணிவாசகம். மறுநாள் மணிவாசகம் சொன்னபடி முத்து வரவில்லை. பொழுது சாய்ந்தது. பாத்தியா, நான் சொன்னல்ல அவன் வரமாட்டான்னு என்று அமர்த்தலாக சொன்னார். இன்னைக்கு வேற லைன்ல போயிருப்பாரு, நாளைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். உன் நினப்ப காய போடு, நமக்கு 4 கிலோ பேப்பர் மிச்சம் ஆச்சு, இல்லைன்னா 50 ரூபாய் நஷ்டமாயிருக்கும். லட்சுமி தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் அதிகாலை வேளையிலேயே கேட் கதவு திறக்கவும் செடிகளுக்கு நீர் விட்டு கொண்டிருந்த மணிவாசகம் அப்படியே போட்டுவிட்டு கவனித்தார். முத்து உள்ளே நுழையவும் தன் கணிப்பு பொய்யாகிவிட்டதே என்று வருத்தமுடன், என்னையா 50 ரூபாய் கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா, நான் வந்தது. தான் நினைத்தது சரிதான் என்று உள்ளுக்குள் பெருமிதப்பட்டு கொண்டு 50 ரூபாய் இல்லாம பேப்பர் போட முடியாது என்றார். சரிங்க ஐயா, நான் 50 ரூபாய் கொடுத்துட்டே பேப்பர் எடுத்துக்கிறேன். ஆனா என்னய்யா ஆனா? முந்தா நாள் நீங்க போட்ட புக்குங்களை எடுத்துட்டு போனேன், அதுல சில பாட புஸ்தகமும் இருந்தது. அதை கடையில போடுறதை விட பழைய புத்தக கடையில கொடுத்தா கொஞ்சம் ரூபாய் அதிகம் கிடைக்கும்னு தனியா எடுத்து வச்சேன். பேப்பரை மட்டும் கடையில போட்டுட்டு வீட்டுக்கு போய் புத்தகங்களை புரட்டினேன். அப்ப அதுல இந்த காசு இருந்துச்சுங்க ஐயா என்று 2 500 ரூபாய் நோட்டுகளை நீட்டினார் முத்து. மணிவாசகம் அதிர்ந்து போனார். 50 ரூபாயை நம்பாத நான் எங்கே 1000 ரூபாயை, அதுவும் எப்போது வைத்து நான் மறந்து போன அந்த ரூபாயை திருப்பி தரும் முத்து எங்கே? எடையில் மிகவும் தாழ்ந்து போய்விட்டோமே என்று வருத்தம் அவர் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. மனம் தெளிவடைந்தவராய், பெரியவரே, புத்தகத்தை எடைக்கு போட்டதுக்கு அப்புறம் அது உங்களுக்கு தான் சொந்தம். அதுல பணம் இருந்தாலும் அது உங்களோடது தான், நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க பெரிய மனசோட இந்த பணத்தை கொடுத்தாலும் உழைக்காம இவ்வளோ பணம் கிடைச்சா அப்புறம் அது என் மனசை மாத்திடும். இதே மாதிரி தினமும் கிடைக்காதான்னு ஏங்க வைக்கும். அப்புறம் என் நேர்மையை கொன்னுடும். வேணாங்கய்யா, இதை நீங்களே வச்சுக்கோங்க என்று மணிவாசகம் கையில் ரூபாயை திணித்து விட்டு கிளம்பினார் முத்து. பெரியவரே, ஒரு நிமிஷம், நேத்து எடை போட்டு வச்ச புத்தகத்தையாவது எடுத்துட்டு போங்க. 50 ரூபாய் கிடைச்சதும் கண்டிப்பா வரேன் என்று சொல்லிவிட்டு அவர் நடக்க அப்படியே உறைந்து போனார் மணிவாசகம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.